நம்ம குழந்தை ஏதாவது ஒரு விஷயத்த வந்து achieve பண்ணிட்டு வந்துருச்சுன்னா, அவங்கள விட நமக்கு தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியாத வயசில் ஒரு அச்சீவ்மெண்ட் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். என் குழந்தைக்கு நாலு வயசு ஆகுது. ஃபஸ்ட் டைமு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் வந்து மார்க் வாங்கிட்டு வந்திருந்தான். நிஜமாலுமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. இந்த ஃபைவ் அவுட் ஆஃப் ஃபைவ் வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட நான் பாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்துட்டு ரொம்ப ட்ரெயின் பண்ணிகிட்டே இருந்தேன் அவனை. அவனுக்கும் கஷ்டம் இல்லாமல் அவனையும் போட்டு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காம ஒரு ஒரு வார்த்தையாக ஒரு ஒரு லைனாக டெய்லி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அவ்வளோ ஒரு எஃபோர்ட் போட்டேன். அந்த ரிசல்ட்டு வந்ததுமே நான் எஃபோர்ட் போடுறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஐயோ என்னடா இது அப்படின்னு நினச்சேன். பட் அந்த மார்க் வந்ததுமே அது எல்லாமே வந்து தூக்கி சாப்பிட்ட மாதிரி இருந்தது. நான் வந்து கேட்டேன், உனக்கு என்னடா வேணும் இன்னைக்கு, நீ வந்து ஃபுல் மார்க் எடுத்துகிட்டு வந்திருக்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எனக்கு வந்து ஸ்வீட் பொங்கல் பண்ணித்தாமான்னு சொல்லி கேட்டான். உடனே வந்து நான் ஸ்வீட் பொங்கல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான்லாம் வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணதே வந்து எப்போன்னா காலேஜ்.